பிணி நீக்கும் அம்மன் ஆலயங்கள். இந்த பதிவில் எந்த அம்மனை வணங்கினா என்ன பிணி நீங்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நாகர்கோயில் அருகே உள்ள மண்டைக்காட்டில் பகவதி அம்மன் அருள் பாலிக்கிறாள். தலைவலியால் பாதிக்கப்பட்டவர்கள் பச்சை அரிசி, சர்க்கரை, வெல்லம் சேர்த்து மண்டையப்பம் எனும் பிரசாதத்தை செய்து அந்த அம்மனுக்கு படைக்க தீரா தலைவலியும் நீங்கிவிடும். சிவகங்கை நாத்தரசன் கோட்டையில் உள்ள கண்ணுடைய நாயகி கண் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்த்தருள்கிறாள். கோவை பெருமாநகரில் கோவில் கொண்டுள்ள கொட்டத்து காளியம்மன் சருமத்தில் ஏற்படும் நோய்களை நீக்கி அருள்கிறாள். திருவிடைமருதூரில் உள்ள வனதுர்கா பரமேஸ்வரி அம்பிகை குழந்தை பிறப்பில் உள்ள தடைகளை நீக்கி குழந்தை வரம் தருகிறாள். சென்னை திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் உள்ள எல்லம்மனுக்கு சர்க்கரை காப்பு செய்து வழிபட்டால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருப்பதாக சொல்கிறார்கள். உடலின் எந்த பாகத்தில் நோய் ஏற்பட்டாலும் திருச்சி பெரம்பலூர் சிறுவாச்சூரில் உள்ள மதுராகாளி அன்னையிடம் பிரார்த்தித்து கொண்டு ஆலயத்திலேயே மாவிடித்து மாவிளக்கேற்றி ஆலய பிரகாரத்தில் படுத்து அந்தந்த உடல் பாகத்தில் மாவிளக்கை வைத்து வேண்டிக் கொள்ள அந்த நோய்கள் மாயமாய் மறைந்துவிடும். கோவை மேட்டுப்பாளையத்தில் உள்ள தேக்கம்பட்டில் வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில் உள்ளது. செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தல தேவியை தரிசித்து நலம் பெறலாம். ராமேஸ்வரத்தில் உள்ள தனுஷ்கோடியில் நம்புநாயகி அம்மன் திருக்கோயில் கொண்டுள்ளாள். இந்த ஆலயத்தைச் சுற்றிலும் உள்ள திருக்குள தீர்த்தங்கள் பல்வேறு நோய்களை போக்கின்றன. சர்வ ரோக நிவார் தீர்த்தங்கள் என அழைக்கப்படுகின்றது. அம்பிகையே தீர்த்த வடிவில் அருள்கிறார். இந்த தீர்த்தத்தில் இறங்கி குளித்தால் தீரா பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பது சொல்லப்படுகிறது. சென்னை மயிலாப்பூர் கச்சேரி சாலை பகுதியில் உள்ள முட்டக்க கன்னி அம்மன் கண் நோய்களை நீக்குவதில் நிகரற்றவளாக விளங்குகிறாள். திண்டுக்கல் நத்தத்தில் உள்ள மாரியம்மன் உடல் ரீதியான எல்லா பிரச்சனையும் தீர்த்து அருள்கிறாள். அன்னையின் அருளால் பலன் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் கட்டி தல், தீச்சட்டி எடுத்தல் என நேர்த்திக்கடன் செய்துள்ளனர். நவபாஷணத்தால் ஆன அஷ்டதஜ மகாலட்சுமி துர்க்கை அம்மனை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குறிச்சியில் தரிசிக்கலாம். நாமக்கல் ராசிபுரத்தில் உள்ள நித்ய சுமங்கலி மாரியம்மனுக்கு கண்மலர் வாங்கி சாத்தினால் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நீங்கும். கோயம்புத்தூரில் அருளாட்சி புரிந்து வரும் கோணியம்மன் தீராத நோய்களை தீர்த்தருள்பவள் என்பது பக்தர்களின் அனுபவ நம்பிக்கை. தஞ்சாவூர் வல்லத்தில் ஏ கௌரி அம்மன் அருள்கிறாள். இந்த அம்பிகை தன் பக்தைகளின் கணவர்களை நோய்களில் இருந்து காப்பதில் வல்லவள். அதனால் பயன் பெற்ற பக்தைகள் ஆலயத்திற்கு எருமை கன்றை தானமாக வழங்குகின்றனர். மேலும் குழந்தை பேற்றில் தடை உள்ள பெண்கள் இந்த அம்பிகையின் சன்னதியில் தரப்படும் எலுமிச்சம் சாற்றை அருந்த அன்னையின் அருளால் அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டுகிறது. சென்னை மேற்கு சைதாப்பேட்டை ஜோன்ஸ் சாலை சந்திப்பில் கோவில் கொண்டுள்ள கடும்பாட்டி சின்னம்மட்டினும் உப்பு மிளகு வாங்கி செலுத்துவதாக பிரார்த்தனை செய்தால் சரும நோய்கள் நீக்குகின்றன. அம்மை நோய் நீங்க ஆலயத்தில் கருவறையில் வழங்கப்படும் சங்கு தீர்த்தம் அருமருந்தாய் அமைகிறது. திருக்கருகாவூரில் அருளும் கர்ப்பரட்சாம்பிகை கர்ப்ப பை சம்பந்தப்பட்ட பிணிகளை நீக்கி அருள்கிறாள். தூத்துக்குடி வசவபுரத்தில் அலங்கார செல்வி அம்மன் அருள் பாலிக்கிறாள். கனவு தொல்லைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அன்னையை தரிசித்து அதிலிருந்து விடுபடுகின்றனர். மூலாஸ்தானத்தில் மாரி, காளி என இரு அம்பிகைகள் வீற்றிருந்தாலும் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள சந்தைக்கடை மாரியம்மன் கோவில் கண் நோய்களையும் கொடிய நோய்களையும் இந்த இரட்டை அம்பிகை தீர்க்கிறார்கள்.